எங்கட போறே நீ? எங்கட போறே? இந்தாடா பிஸ்கெட்.
இல்ல வா, పాలు మియా అది ఇది తోరమ్మ దాన్ని పాలు. இருடாப்பா, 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 சுத்தம் பண்ணுடா, வாடா. இதுலெல்லாம் இன்னும் போட்டுட்டாங்க, உண்டுமா கடுக்கணும். இருடா இருடா, கொடுக்குறேன்டா, இருடா. உனக்கு தானாப்பா, உனக்கு தானாப்பா. வெள்ளச்சி எங்கே போயிருந்தா? வெள்ளச்சி குட்டி வெள்ளச்சி. இரு இருடாப்பா, கலீஜா இருக்குது, நீ குடிக்க மாட்டேங்குது, ஊத்துறேன். வாடாப்பா வாடாப்பா, கொஞ்சம் போய்மா, கொஞ்சமா போய். வெள்ளச்சிமா, மியாவுமா, பாலுடா குயாவுமா. இந்தாடா குயாமா. ஆ குடிடாப்பா குடிடாப்பா.
ఈ సైడ్ పెట్టేసింది.
பரவாயில்ல, அது குடிடா குடியா. என்னடா வேணும்? மீன் வாங்கி வந்து போட்டு ருசி கட்டிக்கியா நீ?
இதோ ஈர மாட்டிச்சுதானே.
மீனாவா வேணும்? மீன் அப்புறம் அப்புறம் வாங்கினாரு.
దీంట్లో మాటిచ్చిందా?
ஆ.
ఎగిరెత్తేసింది.
ஆஹா. என்னடா வெள்ளச்சி அங்கிள்.
మొత్తం ఇదే తినేసింది.
ஆஹா.
ఈడ ఓరో ఇద్దరు వచ్చినారు.
ஆ.
ఇది ఓరో ఈడ కూర్చొని అది వైట్ కూడా అంట్లా.
குடுமா. ஓயா எங்கே போயிருந்தீங்கன்னு అడుగుతాను. అది యాడికి పోయినారు అంటాను. అది எங்கே போயிருந்தீங்கன்னு கேட்குறியா நீ? வெள்ளச்சிமா எங்கே போயிருந்தேன்னு கேட்குறியா? மியாமா பால் குடிடா குட்டி, பால் குடிமா. ஒரு மாதிரி வருத்தங்க అడుగుతాను. అది యాడికి పోయినోని అడుగుతాడువా, எங்கே போயிருந்தேன்னு கேட்குறியாடா மியாமா? குடிமா, குடிச்செல்லாம். ஆ சரி சரி, உனக்கு யாரும் எதுவும் கொடுக்கலையா? சரி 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 சரி, இனி கொடுக்குறோம், இனி கொடுக்குறோம். உன்னை கூட்டின்னு போகலையா? ஆ மகேந்திரவாடிக்கு உன்னை கூட்டின்னு போகலையா? சரி சரி, குடிடா குட்டி, குடி பால். மியா குடி, மியா குடி, மியா குடி, பால் குடி, பால் குடி, பால் குடியா? சரி. తాగదంట మనం ఇష్టపెట్టేసి కూర్చుని మనిషి விட்டுட்டு போனோன்ட்டு குடிக்க மாட்டியா? குடிட்டு வச்சிடலாம். இனி கொடுக்குறேன் உனக்கு, இனி உனக்கு தான் பால், பிஸ்கெட்டு, பால். சமாதானம் చేసినాక తాగుతాను. అది இனி போக மாட்டோம், உன் கூடயே இருக்கிறோம். சரியா? ஏம்மா? చూడమా, ఎంత తెలుసు ఏమి ఎక్కడికి పోయినా అది ఎక్కడికి పోయినా అడుగుతాను అది.
మియామా, మియామా, గుడ్ మియామా, எங்க வெள்ளச்சி. అవి ఇదిగా ఇచ్చే వాళ్ళ దగ్గర వస్తాయి అంట అవి. తేడుతాంది. తేడియా మిల్క్ మియామా? எங்கன்னு தேடினியா மம்மி? அக்கா எங்க? அங்கிள் எங்கன்னு தேடினியா? மீனெல்லாம் வாங்கின்னு வந்து சாப்பிட்ருக்காரு, கொடுத்துருக்காரு உனக்கு. ஆ, சுடுமா. నిన్న లేడు కదా డాడా, పనికి పూసినాడు. దాని నుంచి అడుగుతాను అది. మొన్న నిన్న పూసి ఉంటాడు, మాటలదా వచ్చి ఉంటాడు. ఇది వచ్చి చూసుకొని పోయి ఉంటుంది. ஒன்றும் இல்லை, அங்கே ஒன்றும் இல்லை, பை தான். பைடா, பைடா, யாரும் வரல. குடி, குடிடா குட்டி. ஒன்றும் செய்யலடா உன்னை. குடி. ఎట్టెట్ట చూసి చెప్తున్నా చూడు. యాడికి పోయినారు ఇన్ని దినాలు. குடிச்சிடுப்பா, குடிச்சிடு, குடிச்சிடு. போறா வந்துருவான், வா. குடி. சுப்பிரமணியம் வருவான். உனக்கு அடிப்பான்டா, வாடா. குடிச்சிட்டா சுப்பிரமணியம் வருவான், வா. అట్ట తరిమిందా పోతు సుబ్రహ్మణి, నువ్వు చూసి ఉండాల. పోయి ఈపులోనే కొరికింది పాపం. విడుడా, విడుడా అంటే కూడా ఇడవలా.